தன் சொந்த தொகுதியில் தன் கட்சியை சார்ந்த பெண்ணின் பிரச்சனையை தீர்க்க முடியாமல் அவர் கேட்கும் கேள்விக்கு பயந்து ஓடும் ஸ்டாலின் மற்றும் திமுகவிடம் இருந்து தமிழகத்தை காப்போம். தன் மீதுள்ள குற்றத்தை வெளிக்கொண்டு வந்த நபரின் வீட்டிற்கே சென்று செருப்பை காட்டி மிரட்டி குடும்பத்தோடு கொலை செய்து விடுவேன் என்ற மதுரை எம்எல்ஏ மூர்த்தி போன்ற ரவுடி திமுகவிடம் இருந்து தமிழகம் காப்போம். கடல் கடந்து இலங்கை நாட்டில் கூட 26,000 கோடி ரூபாய் சொத்து குவிப்பு செய்துள்ள ஜெகத் ரட்சகன் போன்ற திமுகவின் ஊழல் பெரும் முதலைகளிடமிருந்து தமிழகம் காப்போம். 2G அலைக்கற்றையில் ஊழல் செய்து தமிழர்களுக்கு உலகறிய அவப்பெயர் வாங்கி தந்து தன் சொந்த கட்சி தொண்டனை கூட்டத்தில் அந்த நாயை தூக்கி வெளியே போடு என்று ஆணவ உச்சத்தில் பேசி திரியும் ஆராசா போன்றோரை கொண்ட திமுகவிடம் இருந்து தமிழகம் காப்போம். ஆம்புலன்ஸிற்கு கூட வழிவிட மாட்டேன், நடுரோட்டில்தான் பிரச்சாரம் செய்வேன், வேறு வழியில் ஆம்புலன்ஸை செல்ல சொல்லுங்கள் என பொதுமக்கள் முன்னிலையிலே தன் குடும்பத்தின் திமிர்த்தனத்தை காட்டிய திமுக கனிமொழியிடம் இருந்து தமிழகம் காப்போம். ஆதி திராவிடர்கள் நீதிபதியாக ஆவது கலைஞர் போட்ட பிச்சை என்கிறார் RS Bharathi. நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களா என பொதுவெளியில் பேசுகிறார் தயாநிதி மாறன் மற்றும் TR Balu. இப்படி அடித்தட்ட மக்களை அடிமைத்தனம் படுத்த மட்டும் நினைக்கும் திமுகவிடம் இருந்து தமிழகம் காப்போம். இன்னும் 5 மாதங்கள் தான் தேர்தல் வரப்போகுது. நாங்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் உங்களை எல்லாம் சும்மா விட மாட்டோம், பெயரெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு என காவல்துறை உயர் அதிகாரியையே மிரட்டிய உதயநிதி ஸ்டாலின் போன்ற அதிகார திமிர் பிடித்த திமுகவிடம் இருந்து தமிழகம் காப்போம். ஓசி வடை, ஓசி பிரியாணி, ஓசி புரோட்டா என பணம் கொடுத்து எதையும் பெறாமல் உழைப்பவர்களை மிரட்டியே தின்னு கொளுத்த திமுக குண்டர்களிடம் இருந்து தமிழகம் காப்போம். எப்படியாவது குறுக்கு வழியில் 2021 ஆட்சியை பிடித்து விட்டு போன மாமூல் எல்லாம் வாங்க வேண்டும், நின்று போன நில அபகரிப்பு தொடங்க வேண்டும், கட்ட பஞ்சாயத்து, கற்பழிப்பு, கள்ளச்சாராயம் என தமிழக மக்களை வாட்டி வதைத்து வசதியாக வாழ வேண்டும் என்று திமுகவின் ஒவ்வொரு அணியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு கும்பல் சுற்றித் திரிகின்றது. அறிக்கை அரசியலும் நாடக அரசியலும் தினம் தினம் செய்து வரும் திமுகவின் சூழ்ச்சி வலையில் விழுந்து விடாமல் தமிழகம் காப்போம்.
Download Moj.